நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படம் தான் நேற்று பல்வேறு மனதையுமே கலங்க வைத்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுல ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இந்த 3 பேருமே உயிரிழந்து விட்டதாக செய்திகள் பரவி வந்தது. நிலச்சரிவுல அந்த வீட்டின் இடிபாடுகள்ல இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது அனைவருடைய நெஞ்சமும் கலங்கியது. ஆனால் இவர்கள் 3 பேருமே தற்போது உயிரோடு நலமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளை நிம்மதியடைய வைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இரவு உறங்க சென்றவர்கள் அதிகாலையில மண்ணிற்குள் புதைந்து உயிரிழந்திருப்பது நெஞ்சையே உருக வைத்தது. காணாமல் போனவர்களை தேடும் பணியானது நடைபெற்று வருகிறது. வயநாட்டில் எங்குமே ஒரு அழுகுரல்கள் கேட்கிறது. அங்க இருக்கக்கூடிய உடல்கள்ல அடையாளம் கூட தெரியாமல் சிலரும் தங்களுடைய உறவுகளை தொலைத்து விட்டு தேடி வருகிறார்கள். வயநாட்டுல இரவு தூங்கிவிட்டு காலை எழுந்தவுடன் ஒரு கிராமமே அழிந்து போயிருக்கிறது. இந்த நிலச்சரிவுல தொலைந்த உறவுகளை கண்ணீரோடு தேடி வருகிறார்கள். இது காண்போரையே உலுக்கி இருக்கிறது. நம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்களா, இல்லை நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு தவிப்போடு சிலருமே அங்கிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அதே போலதான் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுல ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இந்த 3 பேருமே உயிரிழந்து விட்டதாக செய்திகள் பரவி வந்த நிலையில இவர்கள் 3 பேருமே உயிரோடு நலமாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய தீரஜ் என்பவர் ஒரு பேட்டியும் அளித்திருக்கிறார். அவர்கள் இருவரும் என்னுடைய சகோதரிகள், இருவருமே வெளியூரில் இருக்கிறார்கள், நானும் என்னுடைய தாயும் முகாமில் இருக்கிறோம் அப்படின்னு தீரஜ் தெரிவித்திருக்கிறார். வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவுகள்ல சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவரை 270 பேரினுடைய உடல்கள் கிடைத்திருக்கிறது. உயிரிழப்பு எண்ணிக்கையானது மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. மீட்பு பணியில ராணுவம், தீயணைப்பு படையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட முண்டக்கை, சுருள்மலா பகுதிகளில் மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. பலருமே மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேப்பாடியில் உள்ள முகாம்களில் பலருமே தங்கியிருக்கிறார்கள். கேரளா வரலாற்றிலேயே மிகவும் மோசமான நிலச்சரிவு என்ற காரணத்தினால் 2 நாட்கள் கேரள அரசு சார்பாக துக்கமானது அனுசரிக்கப்பட்டது. மேலும் கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு பகுதிகளில் மழை பொழிவு அதிகம் இருக்கும் என்பதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில வயநாடு நிலச்சரிவுல மண்ணில் புதைந்தவர்களை எளிதில் கண்டறியும் கருவியோடு முப்படை வீரர்கள் அடங்கிய டெல்டா ஸ்குவாடு கோவையிலிருந்து வயநாடு புறப்பட்டிருக்கிறார்கள். கோவை சூலூரில் அமைந்துள்ள விமானப்படை தளத்துல டெல்டா ஸ்குவாடு செயல்பட்டு வருகிறது. விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை ஆகிய முப்படைகளின் வீரர்கள் அடங்கியது இந்த குழு. இவர்கள் பேரிடர் மீட்பு சமயங்கள்ல மீட்பு பணிகளில் மிக திறம்பட செயலாற்ற பயிற்சி பெற்றவர்கள். இந்த குழு இதுவரை 18 பேரிடர் பேரழிவுகளில் மீட்பு பணிகளை செய்த அனுபவம் பெற்றிருக்கிறார்கள். இந்த மீட்பு பணிகள்ல 3500க்கும் மேற்பட்டோர் தற்போது உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது என்பதுமே குறிப்பிடத்தக்கது. வயநாட்டில் 3வது நாளாக மீட்பு பணிகளானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தான் இந்த புகைப்படம் வெளியாகி பலரினுடைய கவனத்தை பெற்ற நிலையில இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்ற செய்தி தற்பொழுது ஒரு சில ஆறுதல்களை தருகிறது.